பொதுவா நம்ம பேச்சு வழக்குல ஒரு வார்த்தையை சொல்லும் போது கூட அதுக்கு தொடர்புடைய ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்வோம். உதாரணத்துக்கு அரைகுறை, அக்கம் பக்கம், ஆட்டம் பாட்டம், இடக்கு முடக்கு, ஏட்டிக்கு போட்டி, அப்புறம் குண்டக்க மண்டக்க. இதுக்கெல்லாம் விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. அந்தி சந்தி. அந்தினா மாலை நேரத்துக்கும் இரவுக்கும் இடையில இருக்க நேரம். சந்தினா இரவு நேரத்துக்கும் காலை நேரத்துக்கும் இடையில உள்ள விடியல் பொழுது. அக்குவேறு ஆணிவேர். அக்குவேர்னா செடியின் கீழே இருக்க மெல்லிய வேர். ஆணி வேர்னா செடிக்கு கீழே இருக்க ஆழமா செல்லக்கூடிய வேர். அரைகுறை. அரைனா ஒரு பொருளின் சரிபாதி அளவுல இருக்கிறது. குறைனா அந்த சரிபாதி அளவுக்கு குறைவா இருக்கிறது. அக்கம் பக்கம். அக்கம்னா தன் வீடும் தான் இருக்கிற இடமும். பக்கம்னா பக்கத்துல இருக்க வீடும் பக்கத்துல இருக்க இடமும். அலுப்பு சலிப்பு. அலுப்புனா உடல்ல உண்டாகிற வலி. சலிப்புனா உள்ளத்துல ஏற்படுற வெறுப்பு, சோர்வு இதெல்லாம். ஆட்டம் பாட்டம். ஆட்டம்னா தாளத்துக்கு தகுந்த மாதிரி ஆடுறது. பாட்டம்னா ஆட்டத்துக்கு பொருத்தமில்லாமல் பாடுறது. இசகு பிசகு. இசகுனா நம்மளுடைய இயல்பை தெரிஞ்சு ஏமாத்துறவங்களிடம் ஏமாறுறது. பிசகுனா தம்முடைய அறியாமையால ஏமாறுறது. இடக்கு முடக்கு. இடக்குனா கேலியா நகைச்சு இகழ்ந்து பேசுறது. முடக்குனா கடுமையா எதிர்த்து தடுத்து பேசுறது. ஏட்டிக்கு போட்டி. ஏட்டினா விரும்புற பொருள் அல்லது செயல். போட்டினா விரும்புற பொருள் செயலுக்கு எதிரா வர்றது. ஒட்டு உறவு. ஒட்டுனா ரத்த சம்பந்தம் இருக்கிறவங்க. உறவுனா கொடுக்கல் சம்பந்தமான இருக்கிற உறவுகள், நெருக்கமானவர்கள். கடைக்கண்ணி. கடைனா தனித்தனியா உள்ள வியாபார நிலையம். கண்ணினா தொடர்ச்சியா அமைஞ்ச கடைகள், கடைவீதிகள். காரசாரம். காரம்னா உரைப்பு, காரமான சுவையுடையது. சாரம்னா காரம் சார்ந்த சுவையில இருக்கிறது. காடு கரை. காடுனா மேடு நிலம், முல்லை நிலத்தை குறிக்கும். கரைனா வயல் நிலம், மருதம் நிலத்தை குறிக்கும். காவும் கழனியும். கானா சோலை, கழனினா வயல்.
கிண்டலும் கேலியும். கிண்டல்னா ஒருவன் மறைச்ச செய்திய அவன் வாயிலிருந்து வாங்குறது. கேலினா எள்ளி நகைப்பது. குண்டக்க மண்டக்க. குண்டக்கனா இடுப்பு பகுதி, மண்டக்கனா தலைப்பகுதி. சிறுவர்கள் கால் பக்கம் தலைப்பக்கம் எதுன்னு தெரியாம தூக்குவாங்க, அதுதான். வீட்டுல அந்தந்த பொருள் அங்கங்க இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் இருக்கிறது. Thanks for வாட்சிங்.